அண்மை செய்தி வெளியாக இருக்கிறது. 8 மாவோயிஸ்டுகள் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். Jharkhand மாநிலம் புகாரா அருகே 8 மாவோயிஸ்டுகள் என்கவுண்டரில் சுட்டு கொலை செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகி இருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். Jharkhand மாநிலம் பொகோராவில் 8 மாவோயிஸ்டுகள் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இராணுவ மற்றும் காவல்துறையினர் இணைந்து நடத்திய தேடுதல் வேட்டையில் இந்த நடவடிக்கை நிகழ்ந்திருக்கிறது. 8 மாவோயிஸ்டுகள் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். 1 கோடி ரூபாய் வெகுமதி அறிவிக்கப்பட்ட முக்கிய மாவோயிஸ்ட் விவேக் என்பவரும் சுட்டு கொலை செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மாவோயிஸ்டுகளில் முக்கியமானவராக கருதப்பட்ட விவேக் என்பவருக்கு 1 கோடி ரூபாய் வெகுமதி அறிவிக்கப்பட்ட நிலையில் அவரும் தற்பொழுது சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்கிற தகவல் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. Jharkhand மாநிலம் பொகோரா அருகே 8 மாவோயிஸ்டுகள் என்கவுண்டரில் சுட்டு கொலை செய்யப்பட்டிருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் ஆண்டன். ஆண்டன், Jharkhand மாநிலத்தில் பொகோரா அருகே 8 மாவோயிஸ்டுகள் என்கவுண்டர் சுடப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதில் முக்கிய குற்றவாளி விவேக்கும் சுடப்பட்டிருக்கிறார். முக்கியமாக தேடப்பட்டு வந்தவர். கூடுதல் விவரம் என்ன சொல்லுங்க.
வணக்கம் சண்முகவேல். அதான் சமீபத்திய தகவல்படி ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய பொகாரோ மாவட்டத்தின் லால்பானியா பகுதியின் கீழ் இருக்கக்கூடிய லுகு அப்படின்ற மலை பகுதியில தான் வந்து இந்த சண்டையானது நடைபெற்றிருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. பாதுகாப்பு படையினருடான மோதல்ல வந்து 8 நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டிருப்பதாக தற்பொழுது தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மத்திய ரிசர்வ் போலீஸ் படை துருப்புகள் வந்து அங்கு அந்த பகுதியில் வந்து அவர்கள் நக்சலைட்டுகளை அந்த நக்சலைட்டுகள் இதனை முறியடித்து அவர்களிடமிருந்து ஒரு SLR மற்றும் 2 ரைபிள்கள் மற்றும் ஒரு பிஸ்டல் உள்ளிட்ட ஆயுதங்களையும் அவர்கள் மீட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மீட்கப்பட முதலில் 6 பேர் கொல்லப்பட்டதாக தகவலானது தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் அந்த என்கவுண்டரில் வந்து 1 கோடி வெகுமதியுடன் கூடிய மாவோயிஸ்ட் விவேக் வந்து கொல்லப்பட்டிருக்கின்றார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து இதுவரையில் மொத்தம் 8 நக்சலைட்டுகளுடைய உடல்கள் அங்கிருந்த அந்த பகுதியிலிருந்து மீட்கப்பட்டிருப்பதாக Jharkhand டிஜிபி தகவல் தெரிவித்திருக்கின்றார். ஸோ இந்த நடவடிக்கையானது CRPF மற்றும் மாநில காவல்துறையினர் இணைந்து ஒரு கூட்டு முயற்சியாக வந்து ஒரு நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதில் வந்து பாதுகாப்பு படையினருக்கு எந்த விதமான காயமும் ஏற்படவில்லை என்று தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த என்கவுண்டர் இந்த பகுதியில் வந்து நக்சலைட்டுகளை எதிர்த்து போராடுவதற்கான ஒரு பெரிய ஒரு முயற்சியானது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நக்சலைட்டுகளை முழுமையாக அழிக்க வேண்டும் என்று மத்திய அரசு உறுதி பூண்டு அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது இந்த நக்சலைட்டுகளுக்கு எதிரான ஒடுக்குமுறையானது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதில் நாம் பார்த்தது போல ஏராளமான நக்சலைட்டுகள் தொடர்ந்து தங்களுடைய ஆயுதங்களை கைவிட்டு சரணடைந்து வருவதையும் நாம் காண முடிகின்றது. ஸோ இது போன்ற ஒரு சூழ்நிலை தான் நக்சல் இயக்கத்தை முழுமையாக வேரெடுக்க வேண்டும் என்று முயற்சியில் தற்பொழுது தொடர்ந்து பாதுகாப்பு படையினர் மேற்கொண்டப்பட்ட நடவடிக்கையின் காரணமாகவே நக்சலைட்டுகள் வந்து தாக்குதலானது தொடர்ந்து முறியடிக்கப்பட்டு வருகின்றது. அதன் அடிப்படையில் தான் அண்மையிலும் கூட சத்தீஸ்கரின் பிஜாப்பூர் மற்றும் கான்கர் மாவட்டங்களிலும் தனித்தனியாக நடைபெற்ற என்கவுண்டர்களில் 22 நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டார்கள். தொடர்ந்து இதுபோன்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு முற்றிலுமாக நக்சலிசம் வேரெடுக்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்திருக்கின்றது. சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஆண்டன்.